அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விதவிதமான புத்தாண்டு கொண்டாட்டங்கள். டிசம்பர் 31ஆம் தேதியன்று கடிகாரம் நள்ளிரவு 12 மணியை தொடும்போது உலகெங்கும் புத்தாண்டை வரவேற்று உற்சாக கொண்டாட்டங்கள் அரங்கேறும். ஒவ்வொரு நாட்டினரும் வெவ்வேறு விதமான கலாச்சாரங்களையும் மரபுகளையும் பின்பற்றி புத்தாண்டை கொண்டாடி மகிழ்கிறார்கள். அவற்றில் சில உங்களுக்காக. ஸ்பெயின் நாட்டில் கடிகாரமுள் 12 தொட்டதும் ஸ்பெயின் நாட்டினர் வேகமாக திராட்சப்பழங்களை சாப்பிடத் தொடங்குவார்கள். ஒரு நொடிக்கு ஒரு பழம் என்ற கணக்கில் கடிகாரமுள் ஒரு நிமிடத்தை தொடும்போது சரியாக 12 பழங்களை சாப்பிட்டு முடித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு திராட்சையும் வரவிருக்கும் ஒவ்வொரு மாதத்திற்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். டென்மார்க்கில் உடைந்து பயன்படுத்த முடியாமல் இருக்கும் தட்டுகளை பலரும் குப்பையில் வீசிவிடுவார்கள். ஆனால் டென்மார்க் நாட்டினர் அத்தகைய தட்டுகளை ஆண்டு முழுவதும் சேகரித்து வைத்திருப்பார்கள். டிசம்பர் 31ஆம் தேதியன்று அந்த தட்டுகளை வீட்டு வாசலில் உடைத்து போட்டு புத்தாண்டை வரவேற்பார்கள். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தட்டை உடைப்பதன் மூலம் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். கிரான் சேக்கேஸ் எனப்படும் உயரமான கேக்கை அலங்கரித்தும் புத்தாண்டை கொண்டாடி மகிழ்கின்றனர். ஜப்பானில் புத்த மத கோயில்களில் 108 முறை மணி ஒலிக்கும். அந்த ஓசை மனிதன் செய்த பாவங்களை போக்கும் என்று ஜப்பானியர்கள் நம்புகிறார்கள். அன்றைய தினம் தோசி கோசி சோபா என்ற நூடுல்ஸ் வகையை சாப்பிடுகிறார்கள். பழைய வருடத்திற்கு விடை கொடுக்கும் விதமாகவும் நீண்ட ஆயுளுடனும் நல்ல அதிர்ஷ்டத்துடனும் புதியவை வரவேற்கும் விதமாக இந்த உணவு மரபை பாரம்பரியமாக பின்பற்றுகிறார்கள் ஜப்பானியர்கள். ஈக்வாடர் நாட்டில் ஈக்வாடர் மக்கள் பழைய ஆடைகள், காகிதங்கள், மரத்தூள் போன்றவற்றை கொண்டு பொம்மை தயாரித்து அதனை எரித்து புத்தாண்டை வரவேற்கிறார்கள். கடந்த ஆண்டில் நடந்த எல்லா துரதிர்ஷ்டங்களையும் அது விரட்டுவதாக அந்த மக்கள் நம்புகிறார்கள். இத்தாலி நாட்டில் புத்தாண்டு தினத்தன்று கோர்சினோ இ லெண்டிஜி எனப்படும் பன்றி இறைச்சி உணவை பாரம்பரியமாக உண்ணும் வழக்கத்தை பின்பற்றுகிறார்கள்.
அது அதிர்ஷ்டத்தை அளிப்பதாக கூறப்படுகிறது. ஆண்கள் சிவப்பு நிற ஆடையை விரும்பி அணியும் வழக்கத்தையும் கடைபிடிக்கிறார்கள். அப்படி அணிந்தால் ஆண்டு முழுவதும் அதிர்ஷ்டம் நிலவும் என்று நம்புகிறார்கள். தென் அமெரிக்க நாடுகளான மெக்சிகோ, பொலிவியா போன்ற நாடுகளில் சிவப்பு மஞ்சள் நிற ஆடைகளை அணிவார்கள். செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் என்ற எண்ணம் அவர்களிடையே நிலவுகிறது. பிரேசில் நாட்டில் அமைதி மறுபிறப்பின் அடையாளமாக வெள்ளை நிற ஆடைகளை பிரேசில் நாட்டினர் அணிகிறார்கள். சிலர் நள்ளிரவில் கடலுக்குள் சென்று அலைகள் மேல் குதிக்கும் வழக்கத்தை மேற்கொள்கிறார்கள். கடல் தேவதையின் அருளை பெற தங்கம், பணம் போன்றவற்றை கடலுக்குள் வீசுகிறார்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டில் வட்ட வடிவ பொருட்களை பயன்படுத்தினால் ஆண்டு முழுவதும் ஆனந்தம் நிலவும் என்பது அந்த நாட்டு மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. அதனால் வட்ட வடிவ டிசைன்கள் பதித்த ஆடைகளை அணிவார்கள். வட்ட வடிவ கேக்கை வெட்டி புத்தாண்டை வரவேற்கிறார்கள் பிலிப்பைன்ஸ் நாட்டினர். அமெரிக்காவில் நியூயார்க்கின் டைம்ஸ் சதுக்கத்தில் நடைபெறும் புத்தாண்டு கொண்டாட்டம் உலக புகழ் பெற்றது. பால்டிராப் எனப்படும் கிறிஸ்டல்களால் ஆன பந்து டைம்ஸ் சதுக்கத்தின் உச்சியிலிருந்து விடப்படும். அந்த நிகழ்வை காண லட்சக்கணக்கானோர் திரள்வார்கள். துருக்கியில் புத்தாண்டு பிறக்கும்போது வீட்டு வாசலில் உப்பை கொட்டி வைப்பார்கள். அப்படி செய்தால் ஆண்டு முழுவதும் அமைதியும் செழிப்பும் ஏற்படும் என்பது அந்நாட்டு மக்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இப்படி புத்தாண்டை பல்வேறு நாடுகள் விதவிதமாக கொண்டாடி மகிழ்கின்றனர். நாமும் புத்தாண்டை கொண்டாடி மகிழ்வோம். மீண்டும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.